நைஸாக போய் பார்க்குற அழகி பொம்மையை எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த ரூமில் அந்த பஞ்செல்லாம் எப்படி கிடக்குதுன்னு பாருங்கள். இது அழகி பண்ண வேலை தான். இங்கேருந்து ஒரு பொம்மையை தூக்கிட்டு அவள் வெளில போயிருக்கா. என்ன செய்கிறான்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, அச்சச்சோ. அஞ்சே நிமிஷம் தாங்க. ஒரு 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 ரெண்டே ரெண்டு புடவை மடிச்சு வச்சு அவ்வளோதான். அதுக்குள்ள பாருங்க இந்த அட்டகாசத்தை. அழகி அழகி பாப்பா சந்தோஷமா? ஐயோ எனக்கு வேலை தான் வச்சிருக்கா, இருந்தாலும் பார்க்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கு. எப்படி இருக்கா எப்படி அச்சோ. அந்த பொம்மை அவளோட பெருசாக இருக்கும். ரொம்ப நாளாக எடுத்து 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 பிச்சு போட்டுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு தூக்கிட்டு வந்துட்டா பாருங்க வெளியில. சத்தம் போடாம இந்த வேலை எப்படி தான் பார்க்க முடியுதோ தெரியல அவளால். அண்ணன் மட்டும் இப்போ இதை பார்த்தான்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். அவன் ஆசை ஆசையாக வாங்கின பொம்மை அது, டெடி பேரு. ம் நீ வந்து அழகி அவன் தங்கச்சி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஒன்றும் சொல்லாமல் உனக்கு விளையாடுறதுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். இன்னைக்கு முடிச்சிட்ட நீ அது கதையை. ஏரோப்ளேன் போகுது, சத்தம் கேட்டால் ஓடிடுவா. பாருங்க எங்கே சத்தம் கேட்குதுன்னு பார்க்குறா. அவளுக்கு அந்த பஞ்சை எடுக்கிறதுக்கான ஹோல் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. படாத பாடுபட்டுட்டு இருக்கா. எப்போ அவளுக்கு அழுத்து போய் விட போறான்னு தெரியல. பாப்போம், இன்னைக்கு நான் அவள்கிட்ட இருந்து பிடுங்க போறதில்ல. வெளியில ஒரு நாய் குறைக்கிற சத்தம் கேட்டுச்சு. உடனே அங்கே போய் பார்க்குறா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா அப்படிங்கிற மாதிரி ஆட்டத்தை போட்டுட்டு ஒரு வழியா அழகி அசந்துட்டா. எப்படி மூச்சு வாங்குது பாருங்க. பாருங்க ம் பாருங்க, அதை பிக்க முடியலன்னு மேடம் அடுத்தது இந்த பஞ்சு எப்படி பிக்கிற பாருங்க. அழகி அழகி எனக்கு வேலை வைக்காத பாப்பா. இதை விடுறதாவே இல்லை இன்னைக்கு. நான் கூட சரி டயர்டாயிட்டா புள்ள இனிமேல் விட்டுருவான்னு பார்த்தா மறுபடி ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா. என்னைக்கு இதை எப்படி தான் அதை முடிவுக்கு கொண்டு வரான்னு நான் அன்னைக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க போகிறேன். ஒரு வழியாக கிழிச்சிட்டாங்க. போட்டு அடிச்சு அந்த கிழிச்சு இங்கே பாருங்க, அந்த பஞ்சு வெளில எடுக்க ஆரம்பிச்சிட்டா. பார்த்தீங்களா, அவன் நினச்சதை சாதிச்சிட்டா. இன்னைக்கு ஃபுல்லாக எடுத்துருவா. எடுத்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பா. நான் பேசுகிறேன்னா உடனே நிறுத்திட்டு மேடம் அப்படியே கவனிக்கிறாங்க. ஆ, உங்களை பற்றி தான் பேசுகிறேனா? உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேனா? சரி, நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்க, ஒர்க்கை பாருங்க, நான் போயிடுறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ தெரியுது இதுங்களுக்கு. இன்னைய பொழுது இப்படி போச்சு எப்படியோ. ஆனால் டெய்லி ஈவினிங் ஈவினிங்கில் செவன் ஓ கிளாக் மேலே நைட்டில் அழகி இப்படி தான் டெய்லி ஏதாவது ஒரு வேலை பண்ணுறா. எனக்கும் இப்போ தான் ஃப்ரீ டைம்ங்கிறதுனால இதே தான் வீடியோவை எடுத்து நானும் போடுறதா இருக்குது. பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் இங்கே ஸ்டெப்புக்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னோன்னா அழகியும் வந்துட்டா. ஆனால் இப்போ அதை நான் எடுக்க போனேன்னா கண்டிப்பாக அவளும் அங்கே வந்துடுவாள். ஸோ கொஞ்சம் அவளை நான் வந்து வேறு மாதிரி டைவர்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பார்க்குறாளாம். தங்கம் தங்க பிள்ளை, ஆ என்னடி பாப்பா பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்? ஆ என்ன பண்ணீங்க? விளையாண்டிங்களா? ஆ பொம்மை வச்சுட்டு விளையாண்டிங்களா அடி தங்கம்? நல்லா அந்த துணியை நல்லா நீளமாக கிழிச்சிட்டா பாருங்க. பிடிச்சி இப்போ ஒரே இழுப்பு தான் இழுத்தா நல்லா விரிஞ்சிருச்சு, துணி கிழிஞ்சிருச்சு பெருசாக. அவளுக்கு நல்லா அழகாக சூப்பராக இருக்குது இப்போ பஞ்சு எடுத்து வெளில போகிறதுக்கு. ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிட்டா. அதே வேலை பாதி வந்துருச்சு. அவள் இன்னும் ரெண்டு சுற்று சுற்றுனானா முடிஞ்சிடும். அவ்வளோதான் வந்துருச்சு. வெரி குட். எங்கே பாருங்க வந்துருச்சு. அவ்வளோதான். ஓடி போயிடு, ஓடிடு ஓடிடு ஓடிடு. ஓடிட்டா. தூக்கிடுவோம். தூக்கிட்டேன். ஒரே ஓட்டமாக ஓடி இங்கே வந்துட்டா பாருங்க. இல்லை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பஞ்சு எல்லாத்தையும். டயர்டில். ம் தண்ணி குடிச்சிச்சா? ஆ அங்கேருந்து வந்து தண்ணி குடிச்சிட்டு மேடம் நிற்கிறாங்க இங்கே. அழகி மேடம் பாய். மேலே வராத, இங்கே இரு, ரெஸ்ட் எடு.